வணக்கம். இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போவது பல்லி விழுந்த உணவு விஷமாகுமா? பல்லி விழுந்த பால் அல்லது உணவை சாப்பிடுவதால் அது விஷமாகிவிடும் என்று சொல்கிறார்கள். இது உண்மையா? உண்மை இல்லை. ஆனால் உண்மையில் பல்லி விழுந்த உணவை சாப்பிட்டால் என்னவாகும் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். பல்லி என்பது கரப்பான் பூச்சி போன்ற ஓர் உயிரினம். பல்லிகளில் ஒரு சில இனங்கள் மட்டுமே விஷமுள்ளவை. ஆனால் நம் வீடுகளில் வளரும் பல்லிகளுக்கு ஒரு துளியும் விஷமில்லை. பல்லி விழுந்த பால் அல்லது உணவை சாப்பிட்டால் வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்படும். அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், பல்லி சுத்தமான இடத்தில் மட்டும் இருப்பதில்லை. அது தோட்டம் முதல் வீட்டின் கழிவறை வரை பல இடங்களில் சுற்றி திரியக்கூடியது. அதனால் பல்லியின் உடல், கால்கள் என்று பல இடங்களில் கண்ணுக்கு தெரியாத லட்சக்கணக்கான கிருமிகள் மற்றும் சிறுநீர் கழிவுகள் போன்றவை அதனுடன் ஒட்டி கொண்டிருக்கும். அத்தகைய பல்லி உணவில் விழும்போது அதன் கூடவே உள்ள கிருமிகளும் உணவில் கலந்துவிடும். அதனால் அந்த உணவு கெட்டுப்போகும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அப்போது அந்த பல்லி விழுந்த உணவை சாப்பிடும்போது அதில் உள்ள கிருமிகள் வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு மற்றும் டைபாய்டு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று மருத்துவம் கூறுகிறது. அதுவும் பல்லி விழுந்த உணவை சாப்பிடுவதால் ஏற்படும் பாதிப்புகளை விட அதனால் ஏற்படும் பயத்தினால் தான் அதிக பாதிப்புகளை சந்திக்க நேரிடுகிறது. எனவே உணவை பாதுகாக்க மூடி வைத்திருக்க வேண்டியதும், வீடு மற்றும் அலுவலகம், சமையலறை போன்றவை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். அப்போதுதான் பல்லியின் வருவதை தவிர்க்க முடியும். Thanks for வாட்சிங்.